திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஒன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்கக்கூடிய வார பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆவணி மூலம் மணிவாசக பெருமானுக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற திருநாள். அன்று எல்லா ஆலயத்திலையும் பார்த்துட்டீங்கன்னாலுமே சிவபெருமானுக்கான விசேஷங்கள் நடக்கும். அன்று நாமளும் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். அடுத்தது வியாழக்கிழமை பாத்துட்டீங்கன்னா குரு ஜெயந்தி. குரு ஜெயந்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இல்ல, குரு திசை நல்லா இல்லையோ, குரு மறைந்திருக்காரோ, அதாவது கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மகர ராசி மகர லக்னம், இவங்க எல்லாருக்குமே குரு ஜெயந்தி நாளன்று சென்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை திருவோணம். அதே போல திருவோணம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அன்று ஓணம் பண்டிகை. அதே நாள்ல ஹயக்ரீவருடைய ஜெயந்தி. அன்று படிப்புக்காக யாருக்கெல்லாம் படிப்பு சரியா வரல அப்படின்னு இருக்கிற இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே அன்று ஹயக்ரீவருக்கு துளசி மாலை அணிவித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதே போல அன்றைய நாட்கள் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சனிக்கிழமை அண்டத்தையே ஆளக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. நடராஜர் அபிஷேகம் அன்று உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லயும் நடராஜ பெருமான் இருப்பார். அந்த நடராஜ பெருமானுக்கு அன்று அபிஷேகம் நடக்கும். அதுல கலந்து கொள்வதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் குறையும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டங்களை அன்றைய நாள் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே போல சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. இப்போ இந்த வாரம் பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களுமே மாறல. சுக்கிரன் கடகத்திலேயே தான் இருக்கார். கேது, சூரியன், புதன் இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுல இருக்கார். செவ்வாய் அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கன்னியா வீட்டுல இருக்கார். ராகு கேதுக்கள் அதே போல கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறார்கள். சனி வக்ரகதியில தான் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வக்ரத்துல இருப்பார் நவம்பர் மாசம் வரைக்கும். குருவும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதுன வீட்டுல இந்த வருடம் முழுவதும் இருப்பாங்க. பொதுவா சந்திர கிரகண நாட்களையும் சூரிய கிரகண நாட்களையும் பிதிர்தோஷம் செய்வது என்பது ரொம்ப விசேஷம். ரொம்ப சூசைட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சூசைட் பண்றதுனால ஏதாவது கஷ்டங்கள் குடும்பத்துல நடந்துகிட்டே இருக்குது, அதனுடைய தாக்கங்கள் எங்களால தாங்கவே முடியல, சிறு வயதுல மரணம், ஆக்சிடென்ட், இது போல துர்மரணங்கள் நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் ரெகுலரா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, மூணு வருஷத்துக்கு ஒருக்கா, இப்படி எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துல பாத்துட்டீங்கன்னா இது போல இழப்புகள் நிறைய நடக்கும். அது போல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நாட்கள்ல சென்று ஏதாவது ஒரு ஆலயத்துல, நிறைய ஆலயத்துல கிரகண தோஷம் நிவர்த்தி பண்றாங்க, அப்படி போய் செய்து கொள்வது என்பது நல்லது. அப்படி இல்லைங்க அப்படின்னா அன்றைய நாட்கள்ல உங்களுடைய பித்ருக்களுக்கு வீட்டுல தயிர் சாதமும் கருப்பு எள்ளும் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த அந்த சூசைட் சம்பந்தப்பட்டது, துர்மரணங்கள் சம்பந்தப்பட்டது, சிறு வயது இறப்புகள் சம்பந்தப்பட்டது, குடும்பம் வளர்ச்சி இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அன்றைய நாள் இந்த இது போல பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி, ராசியின் அதிபதி சனி. ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு பண வரவு நன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. அப்படி வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. செயலாக இருந்தாலும் ஒரு போக்குவரத்து எங்காவது போறீங்க வர்றீங்க, பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு. அதே போல செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய வீடு ஒன்பதாம் வீட்டுல இருந்து ரா இப்ப சனி இங்க இருக்காரு, இவர் தான் ராசி அதிபதி. ஒன்பதாம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாயும் சனி நேருக்கு நேர் பாத்துக்குது. செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிற நோய் தொற்றுகளை கொடுப்பது, ஒரு போராட்டத்தை கொடுப்பது, மன ரீதியாக ஒரு நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ரெண்டு பேருமே போர் குணம் கொண்டவர்கள் அர்த்தம். அப்ப சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு போராட்டத்தை கொடுக்காம அது போகாது. அப்ப அவரே நாலாம் அதிபதியும் ஆகிறதால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. செவ்வாய் இங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு. சனி பார்க்கறதுனால உங்க ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது, ஒரு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பா, அதாவது அடுத்த கட்டத்துக்கு உண்டான பாதை என்ன அப்படிங்கறத பார்க்கிறது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. அடுத்தது அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ஆகிறதுல ஏதோ ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து திருக்கணிதம் வாக்கிய முறைப்படி எல்லாம் பார்த்துட்டு ஏழரை சனி முடியல அப்படின்னு இருக்குது. அப்போ எந்த ஜாதகத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அந்த ஜாதக ரீதியாக பலன்களை நிச்சயமாக இந்த கிரகங்கள் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய வீடு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் தந்தை மூலமாக லாபங்கள், தந்தை மூலமாக ஒரு மன திருப்தி, தந்தை மூலமாக ஒரு ஆறுதல், அல்லது நீங்க அவருக்கு ஆறுதல் சொல்றது, நீங்க அவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து குடையவரான சுக்கிரன் போயிருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது பாருங்க, ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருக்கார். அப்ப அஞ்சு குடையவர் ஏழில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படுறது, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷங்கள் ஏற்படுறது. அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே ஒரு குலதெய்வ வழிபாடுகள் மூலமாக நன்மைகள் ஏற்படுறது, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற அமைப்பு ஒரு பக்கம் கொடுத்தாலும் கேந்திராதிபதியாகி கேந்திரத்துல இருக்கும் பொழுது நல்ல வரன் அமைஞ்சு வரும். திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. தொழிலுக்குண்டான அடுத்த விஷயத்தை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது ஆறு ஒன்பதாம் அதிபதியான புதன் இருக்கக்கூடிய வீடு எட்டாம் வீட்டுல இருக்கார் கேதுவோட. ஆறு கூடிய ஒரு எட்டுல இருக்கும்போது கடன் தொந்தரவுகள், கடன்னால பிரச்சனைகள், கடன்காரங்க கேட்டு வர்றது, அதனால ஒரு மன திருப்திகள் குறையுது, மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி உங்க ஜாதகத்துல பாருங்க, சனி அதாவது சூரியன் கேது, சூரியன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த வாரம் கிரகண தோஷ நிவர்த்தி பண்ணுவது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கு. அது ஞாயிற்றுக்கிழமை வருது, அதை கொஞ்சம் போய் பார்த்து சிறப்பா செஞ்சுக்கோங்க. ஒரு தடை தாமதங்கள் விலகும் அது செய்யறப்போ. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே பித்திருக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தான தர்மங்கள் பண்றது, காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, இது போல செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எட்டாம் இடத்தில் கேது புதன் சூரியன் இருக்கும்போது ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வயிறு உபாதைகள், ஆசனவாய் பகுதி பிரச்சனைகள், யூரினரி பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதனால ரத்த சார்ந்த பிரச்சனைகளுக்குலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு இங்க நிக்கிறதுனால ரத்தம் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தது புரட்டாசி மாசம் கீழே வந்துடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வாரம் பண வரவு உண்டு, ஆனாலும் கொஞ்சம் விரயங்களும் உண்டு. தொழிலுக்குண்டான விஷயங்கள், தொழிலுக்குண்டான அடுத்த ப்ராசஸிங் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அதனுடைய ஞானத்தை நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் உடம்பு கவனமா பார்த்துக் கொள்வது என்பது இந்த மகரத்துக்கு இந்த வாரம் வரக்கூடிய ஒரு பலனாகும். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகை சரணம்.